வணக்கம் மகளே. சற்று முன்பு தமிழகம் முழுவதும் பறக்கும் எச்சரிக்கை கடிதம். 31ஆம் தேதிக்குள் மாறப்போகும் தமிழகம், முதலமைச்சரான மு.க. ஸ்டாலினின் அதிரடியான உத்தரவு. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வடகிழக்கு பருவமழை வரும் அக்டோபரில் ஆரம்பிக்கும் என்பதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக புதிதாக சாலைகளை தோண்டும் புதிய பணிகளுக்கு அனுமதியை தமிழக அரசு ரத்து செய்துள்ளது. அதேபோல ஏற்கனவே சாலைகளில் தோண்டப்பட்ட பள்ளங்களை 31ஆம் தேதிக்குள் மூடிவிட வேண்டும் எனவும், மேலும் பருவமழை காலத்தின் புதிய பணிகள் மேற்கொள்ள வேண்டாம் எனவும் தமிழக அரசு கராராக தெரிவித்துள்ளது. ஒவ்வொரு கான்ட்ராக்டர்களுக்கும் எச்சரிக்கை கடிதம் அனுப்பும் பணியும் தற்போது தீவிரமாக நடந்து வருகிறது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இந்த ஆண்டு பருவமழையை எதிர்கொள்ள தேவையான நடவடிக்கைகளை எடுக்கும்படியும் உத்தரவிட்டிருக்கிறார். இந்த விவகாரத்தில் அனைத்து துறையினரும் ஒருங்கிணைந்து செயல்படுவதற்கான திட்டங்களை வகுத்து கொள்ள வேண்டும் எனவும் உத்தரவிட்டிருக்கிறார். அதன் தொடர்ச்சியாக கலெக்டர்கள் தலைமையில் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் பருவமழை முன்னெச்சரிக்கை தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் நடத்தப்படுகிறது. தமிழக அரசின் உத்தரவை தொடர்ந்து அனைத்து மாநகராட்சிகள், நகராட்சிகள், பேரூராட்சிகள், கிராம பஞ்சாயத்துகள் ஆகியவற்றில் குடிநீர், பாதாள சாக்கடை உள்ளிட்ட பல்வேறு பணிகளுக்காக தோண்டப்பட்ட பள்ளங்களை மூடும் பணியும் தற்போது தொடங்கியுள்ளதாம். மேலும் குடிநீர் குழாய் பணிகளை மேற்கொண்டு வரும் ஒப்பந்ததாரர்களுக்கு கண்டிப்புடன் தெரிவிக்கப்பட்டும் உள்ளதாம். அதேபோல பருவமழை காலத்தில் புதிய சாலைகள் அமைக்க வேண்டாம் என்றும் நெடுஞ்சாலைத்துறைக்கும் அறிவுறுத்தப்பட்டும் உள்ளதாம்.